எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? எல்லோரும் என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். சரவணன் வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சரவணன்? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க சரவணன்? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். சரவணன் லைவ்ல இருக்கீங்களா?
குமார், குமார்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டாங்க லூஸ் பாரு. அப்படி இருந்தா வேற கார்டு கொடுப்பாங்க.
<laughs> ஹாய் வாங்க கலை, வணக்கம். எப்படி இருக்கீங்க கலை? வணக்கம். வாங்க ஜெயக்குமார் அண்ணா. சாப்பிட்டாச்சு. அருண் சொல்லுங்க, என்ன யோசனையிலே வரீங்க? எப்ப பாரு யோசனை தான் அருணுக்கு. ஜெயக்குமார் சாப்பிட்டாச்சா? கலை சாப்பிட்டாச்சா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். 4 பேர் லைவ்ல இருக்கீங்க, வாங்க வணக்கம். சாப்பிட்டாச்சு கலை. இங்கே ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று, ஃபங்க்ஷன்னா கர்மக்காரன்னு சொல்லுவாங்களே. ஆமாம் ஆமாம், தங்க நகை. ஆமாம் அருண், தங்க நகை தான் வாங்க போகிறேன். சும்மா அப்படியே பார்த்துக்கலாம், அவ்வளோதான். எப்படி இருக்குன்னு. நான் ஸ்கூட்டி நிறுத்திட்டு இங்கே ஹஸ்பண்டு ஒரு இடத்துக்கு போயிருக்காங்க. ஸ்கூட்டி பக்கத்துலேயே உட்காந்துருன்னு சொல்லிட்டு போனாங்க. சரி உட்காந்துருக்கிறது லைவாவது போடலான்ட்டு லைவ் போட்டிருக்கேன். தங்க நகை வாங்க போகிறாங்களாம். அதுக்கெல்லாம் ஒரு முக லட்சணம் வேணும் அருண். அந்த லட்சணம்லாம் நம்மக்கிட்ட இல்லை. பார்த்துக்கலாம் வேணா, அவ்வளோதான். ஸ்கூட்டி பக்கத்தில் அனாதை மாதிரி உட்காந்துருக்கேன். ஓகே ஓகே கலை. முக லட்சணம் 100% இருக்கா? ம், thank you thank you. கணவர் பிள்ளைகள் நலமா? நலம் நலம் விஜயகுமார் அண்ணா. நீங்கள் எப்படிண்ணா இருக்கீங்க? வீடியோ போடுங்க. கண்டிப்பாக போடுறேண்ணா, போடுறேன் போடுறேண்ணா. எப்படி இருக்கீங்கண்ணா? நல்லா இருக்கீங்களா? Thank you. Hi வாங்க குருந்தப்பன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க வணக்கம். நலம் அண்ணா, சூப்பர்.
என்னுடைய முகமாண்ணா? நான் மஃப்ளர்லாம் கட்டிட்டு ரொம்ப சேஃப்டியாக உட்காந்துருக்கேன். இப்போ கொஞ்சம் டைம் சரியில்லை, போக போக அதுவும் சரியாகிடும். வெற்றி உங்களுக்கு தான். கலை, நீங்கள் என்ன என்னை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்ச மாதிரியே பேசுகிறீங்க, ரொம்ப நன்றி. பரவாயில்லையே. இது ஜெயங்கொண்டம் அண்ணா, ஜெயங்கொண்டம். சூப்பரா? புரியல அருண், என்ன சூப்பரு? சேஃப்டி தான் நமக்கு முக்கியம், அதான் சேஃப்டி பண்ணிக்கிட்டு வரோம் நம்ம. இல்லைண்ணா, அம்மா ஊர்லாம் போகலண்ணா. போய் ஒரு மாதம் ஆகும்ண்ணா, 1 மந்த் ஆகும். ஆமாம் அண்ணா, நல்ல ஊர் தான். சரி சரி, வரும்போது குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் மறக்காம வாங்கிட்டு வந்துருங்க. ஏன் கலை, நல்லதே நடக்கும். சரி பாய். பொங்கல் பார்க்கலாம், நான் போகலான்ட்டு தான் இருக்கேன். பார்க்கலாம். ஏன் கலை, என்னாச்சு அதுக்குள்ளே கிளம்பிட்டீங்க? பாய் சொல்லிட்டீங்க. என்னாச்சு, பிஸி ஆயிட்டீங்களா? வாங்கிட்டு வரேன் அருண், குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் வாங்கிட்டு வரேன். Thank you thank you Vijayakumar Anna, thank you. Mariamman அருளாக நன்றாக வளர்ந்தார், வாழ்த்துக்கள். Thank you thank you Anna. Thank you. 8 பேர் லைவ்ல இருக்கீங்க, வாங்க வணக்கம். வாங்கிட்டு வந்து குச்சி மிட்டாய் குருவி ரொட்டிமா காமிக்கிறேன் காமிக்கிறேன். வாங்கிட்டு வந்து கண்டிப்பாக வீடியோவில் காமிக்கவும். கண்டிப்பா காமிக்கிறேண்ணா. என்னாச்சு?
என்னாச்சு மொபைலு?